Hi welcome to our channel Stitching Textbook. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நீடிலோட டிஃப்ரென்சஸ், எந்த மிஷினுக்கு எந்த நீடில் யூஸ் பண்ணுறது தான். இது வந்துட்டு சிக்ஸ்டீன் சைஸ், இதுவும் சிக்ஸ்டீன் சைஸ். ஒன்று வந்துட்டு மிஷின் கூடவே வந்தது, இன்னொன்று வந்து வெளியில் வாங்கினது. அடுத்து வந்துட்டு இது ஃபோர்டீன் சைஸ் நீடில். ஸோ நான் இது ஏற்கனவே ஓப்பன் பண்ணதுனால தனி பாக்ஸஸில் போட்டு வச்சுருக்கேன். இல்லைனா அந்த சிக்ஸ்டீன் எழுதிருக்க பக்கத்தில் ஃபோர்டீன் இல்லை எயிட்டீன் அந்த நீடிலுக்கான நம்பர் வந்து அதிலேயே போட்டிருப்பாங்க. ஸோ இந்த நீடில் ஃபோர்டீன் சைஸ் யூஸ் பண்ணி தான் இந்த பனியன் கிளாத் வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். இது வந்து ஒரு பேண்ட்டு. ஸோ நல்லா விசிபிளாக தெரியுது, ரொம்ப சாஃப்ட் கிளாத்து. ஸோ இந்த மாதிரி கிளாத்ஸ்க்கு, பனியன் கிளாத்ஸ்க்கு இல்லை லெகின்ஸ்க்கு அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணணுன்னா ஃபோர்டீன் சைஸ் தான் யூஸ் பண்ணணும். சிக்ஸ்டீன் சைஸ் யூஸ் பண்ண முடியாது. அப்படி பண்ணுனா உங்களுக்கு பேண்ட்டில் வந்துட்டு ஹோலோ இல்லை வந்துட்டு உடனே நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போதே அது வந்து கிழிஞ்சு வந்துடும், ஓப்பன் ஆகிற மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சாஃப்ட் கிளாத்ஸ்க்கு, பனியன் கிளாத்ஸ்க்கு எல்லாமே சைஸ் நம்பர் ஃபோர்டீன் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். JIN,JACK,JUKI இல்லை வந்துட்டு மெரிட் ஸ்விங் மிஷின் எதுவாக இருந்தாலுமே சரி நீங்கள் நீடில் சேஞ்ச் பண்ண முடியும். அதனால இந்த காமனான நீடில்ஸே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிஷினுக்கு இந்த நீடில் அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ காமனாக கடையில் போயிட்டு இந்த மாதிரி ஃபோர்டீன் சைஸ் நீடில் வாங்கினீங்கனாலே நீங்கள் எல்லா மிஷின்ஸுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரே ஒரு விஷயம் வந்து நான் கிளியராக சொல்லிடுறேன். ஃபோர்டீன் சைஸ் நீடில் வந்துட்டு இந்த மாதிரி சாஃப்ட் கிளாத்ஸ்க்கு, பனியன் கிளாத்ஸ்க்கு எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த சிக்ஸ்டீன் எழுதிருக்கீங்களா, அந்த நம்பருக்கு பதிலாக ஃபோர்டீன் எழுதிருந்துச்சுன்னா பனியன் கிளாத்க்கு யூஸ் பண்ணுங்கள். சிக்ஸ்டீன் எழுதிருந்துச்சுன்னா நார்மல் காட்டன் குர்த்திக்கு, அதுக்கப்புறம் ப்ளவுசஸ்க்கு, இந்த மாதிரி நார்மல் ட்ரெஸ்ஸஸ்க்கெல்லாம் ஸ்டிச் பண்ணலாம். எயிட்டீன் சைஸ்ன்னு போட்டிருந்துச்சுன்னா பெட்ஷீட்ஸு, ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கிளாத் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் நூ நீடில் வந்து கலந்து வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த டாப்பில் வந்து எழுதியிருப்பாங்க ஃபோர்டீனா சிக்ஸ்டீனா எயிட்டீனா, நீங்கள் அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஸோ எப்பவுமே நம்ம நீடில் மாற்றும் போது என்ன எப்படி வந்து நம்ம போடுவோமோ அதே மாதிரி தான், எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. உங்களோட லெஃப்ட் சைடில் வந்துட்டு கொஞ்சம் லைன் மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட ரைட் சைடில் வந்து நீடில் ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சேஞ்ச் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்து நான் ஃபோர்டீன்லேருந்து சிக்ஸ்டீனுக்கு மாற்றி நார்மல் ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.